அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினத்திற்கான பலன்கள் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள், சரிங்களா? அன்பர்களே, இன்றைய தினம் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முழுக்கவுமே மிருக சீரிட நட்சத்திரம் தாங்க நடப்பில் இருக்கு, சரிங்களா? அதே போல் சந்திராஷ்டமம் என்று பார்க்கிற பொழுது காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். அதோடு துலாம் ராசி நேயர்களுக்கு முடிஞ்சு விருச்சக ராசி நேயர்களுக்கு எட்டு முப்பது மணிக்கு மேலாக காலையிலிருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது, சரிங்களா? அன்பர்களே, நம்ம பனிரெண்டு ராசி நேயர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேசராசி அன்பர்களுக்கு, மேசராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் இனிய நாளாக அமைகிறது. புதிய முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின்ற ஒரு அற்புதமான நாள். வீடு கட்டுவது இல்லை சொத்து வாங்குவது இது சம்பந்தமான முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல நாள். தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான நாள். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வரவுக்கு ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. வருமான ரீதியாக மிக சிறப்பான நாள். குடும்ப சுப நிகழ்வுகள் சார்ந்த முக்கிய முயற்சிகளில் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடுவது மாதிரியாக இருக்கும். அதே போல் இன்றைய தினம் எந்த ஒரு செயல் செய்தாலும் கொஞ்சம் அலைச்சல் மிகுந்ததாக இந்த நாள் அமையக்கூடியதாக இருக்கும். ஆக எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை திட்டம் தீட்டி அதன் பிறகு அதில் இறங்குவது மிக மேன்மையை தரும். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மிக சிறப்பான தினம். எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எந்த ஒரு செயல் எடுத்தாலும் வேக வேகமாக முடிப்பீர்கள். குடும்பத்தின் முழு ஆதரவும் குடும்பத்தின் நம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான நாள். குடும்பத்தில் ஒரு நல்ல சுமூகமான தன்மை நிலவக்கூடியது மாதிரியான அமைப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். அதே போல் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு வரவேண்டி இருந்த பண வரவுகள் ஏதேனும் இருக்கின்றது என்றால் அது நிச்சயமாக வந்து சேரும். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில சப்போர்ட்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சற்றே விரய செலவுகள் மேலோங்கி இருக்கக்கூடிய நாள். கொஞ்சம் உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவது மாதிரியான தினம். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான முக்கிய விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மேன்மை தரும். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஆகச்சிறந்த மேன்மைக்கான நாள். வெளியூர்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் இருக்கும். உள்ளூர்ல இருக்கிறவங்க தொழில் பண்றவங்களுக்கும் கைமேல் நல்ல காசு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. குழந்தைகள் வழியிலிருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கும். புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை வரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. வருகின்ற வருமானம் விரயமாவதற்கு முன்பாக அதை ஒரு சுப பொருள் விரயமாக மாற்றி வைப்பது மிக மேன்மையை தரும்.
அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஒரு யோகமான நாளாக அமைகிறது. உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். தொழிலில் நல்ல பெயர் பெயரும் நல்ல நகர்வும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்து சில முதலீடுகள், புதிய முதலீடுகள் சார்ந்த ஒப்பந்தங்கள், பேச்சுவார்த்தைகள் இவற்றை பேசி முடிப்பதற்கு இன்றைய தினம் சிறந்த தினமாக அமைகிறது. உத்தியோகத்தில் நீங்கள் காட்டுகின்ற சுறுசுறுப்பால் அனைவரிடத்திலும் நற்பெயர் பெறுவீர்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்தால் அந்த மாற்றங்கள் சம்பந்தமான நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். தகப்பனாருடன் ஒரு தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமைகிறது. உங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு தகப்பனாரினுடைய சப்போர்ட் இன்றைய தினம் கிடைக்கும். அதேபோல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அதை பெரிதுபடுத்தாமல் கடந்து விடுவது மிக நல்லது. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய தினம் யாருக்கேனும் வாக்கு கொடுக்கின்ற பொழுது ஒன்றுக்கு இரண்டு முறை சிந்தித்து வாக்கு கொடுப்பது நல்லது. ஏன்னா அதே போல் குடும்பத்தில் பேசுகின்ற பொழுதும் உங்களுடைய சின்ன கருத்துக்களை கூட பெரிதாக தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கல், பேச்சுவார்த்தை, வாக்கு கொடுப்பது இதில் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். தகப்பனாரோடு வாக்குவாதம் ஏற்படும், கவனம் தேவை. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, இந்த இன்றைய தினம் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் திருமணம் சார்ந்த சில முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடியது மாதிரியான காலகட்டம். வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில விரயங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை உடனான சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கோ அல்லது வாழ்க்கை துணையின் உடல் நல குன்றுவதற்கோ வாய்ப்பு மிக அதிகம். அதில் கவனம் தேவை. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கோப உணர்வை யாரிடமும் வெளிப்படுத்தாமல் இருப்பது மிக மேன்மையை தரும். கூட்டாளிகள் வழியிலிருந்து சில நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினத்திற்கு கொஞ்சம் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஒரு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைவதற்கு வாய்ப்பு அதிகம். விரயங்களை சற்றே குறைப்பது உங்களுக்கு இன்னும் மேன்மையை தரும். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் புத்திர பாக்கியம் சார்ந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். உடல் நலக்குறைவோடு இருந்த உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல நாளாக அமைகிறது. குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் சிறப்பானதாக அமையக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகள் வழியிலிருந்து உத்தியோகம் சார்ந்த சில நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடிய தினம் இன்றைய தினம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் குறிப்பாக பெண்களுக்கு ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை செய்வதற்கோ அல்லது வீட்டுக்கு தேவையான முக்கிய பொருட்களை வாங்குவதற்கான ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சற்றே மேலெழும்பக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். பிள்ளைகள் சார்ந்து சில சுப விரயங்களை செய்யக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் நன்றாக அமைய எல்லாம் வல்ல இறை பேராற்றல் துணை புரியட்டும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.